ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெருத்த வெள்ளப்பெருக்கமானது தூத்துக்குடியில் பதம் பார்த்தது. இந்த நிலையில் இன்று வரை வெள்ள நீர் வடியாமல் பல இடங்களில் இருக்கிறார்கள். மக்கள் மிகவும் சிரமத்திற்குள் ஆளாகி வருகிறார்கள். இந்த நிலையில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் மூன்றாம் மைல் திருவிக நகர் பகுதியில் இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு அரிசி, காய்கறிகள் உட்பட இருபத்தி ஆறு பொருட்கள் அடங்கிய பையை வழங்கியிருக்கிறார்கள். பத்து கிலோ அரிசியும் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான வரிசை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்கள் அனைவரும் ஒரு புறமும் ஆண்கள் மற்றொரு புறமும் வரிசையாக நின்று அந்த நிவாரணப் பொருட்களை பெற்றுச் செல்ல தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு நபருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு ரூபாய்க்கு ஏற்றாற் போல பொருட்களை வழங்கியிருக்கிறது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம். அந்த காணொளி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய தலைமைச் செயலக அதிகாரி சுமதி பங்கேற்று அனைவருக்கும் பொருள்களை வழங்கினார்.
செஞ்ச மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு இந்த தெரு வந்து ஜாதி வேற்றுமை கிடையாது. கோயில் வந்து ஒரு சமுதாயத்தில் எல்லாரும் வழிபடுறாங்க, எல்லாரும் கும்பிடுவோம், லாபம் நஷ்டம் எல்லாரும் போவோம். நீங்க என்னை கூப்பிட்டாலும் இந்த தெரு விழாவுக்கு அப்படி வரும். நீங்க மற்ற ஏரியா செஞ்ச மாதிரி எங்க ஏரியாவுக்கு இப்பதான் முத முத செய்வீங்க. நீங்க செஞ்சு விடுங்க. உங்களுக்கு இந்த ஏரியா மொத்தம் இருக்கும். லாரிக்காரங்க பாதி பேர் இருக்காங்க, அவங்களும் லோடு இல்லாம இருக்காங்க.
ஆமாம், நாங்கள் சாலையோரம் கடை வச்சிருக்கோம். எங்களுக்கும் பிழப்பு இல்லை. டிப்பர் ஓடுனா தான் பிழப்பு. நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுப்போம். உங்கள்கிட்ட வாங்குறதுக்காக சொல்ல வரல, உண்மையிலேயே நீங்கள் கொடுத்ததுக்காக தான் சொல்ல வரோம். கண்டிப்பா
கண்டிப்பா தூத்துக்குடி மக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
இது சொல்லணுமா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
போதுமா? போதுமா?
விரைவில் சீக்கிரம் திறங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க உள்ள போங்க.
கொடுக்கும் போதே சிவா சிவா
இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
ஆ ஆ
உன் மொபைல் தெரியுது.
எல்லாரும் மொபைல் தான் வச்சிருக்காங்க, நான் மட்டும் தான் மொபைல் வச்சிருக்கேனா?
ஏங்க கேமரால மொபைல் தெரியுதுன்னு சொல்லுங்க, வேண்டாத பேசாதீங்க. என்னங்க இது? நான் சாதாரணமாக சொல்கிறேன், நீங்கள்
நான் சும்மா ஜாலிக்கு நானும் பேசுறேன்.
ஐயோ, உங்கள் மொபைல் தூக்கிட்டு போயிருவீங்களாமா?
ம்
நாங்க பாருங்க,
ஆ
திரும்பி திரும்ப பாருங்க, பாட்டி மாங்க பாருங்க.
போட்டு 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 அடுத்த
சிவா சிவா ஹெல்ப் பண்ணு, சிவா ஹெல்ப் பண்ண கொடுங்க.
இருக்கோம். அதில் வந்து மிக கு- குறிப்பிடத்தக்க ஒரு அஹ், அஹ், செயல்னா இப்போ நம்ம இந்த பேரிடர் காலத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அஹ், கிட்டத்தட்ட அஹ், ஐந்து கோடி ரூபாய் அளவில் அஹ், உ- ப- நிதி ஒது ஒதுக்கி நம்ம வந்து மக்களுக்கு சேவை இந்த இது- இந்த சரியான தருணத்தில் நம்ம மக்கள் மக்களோட நிற்கணும் அப்படின்றதுல அஹ், கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் சாப்பாடு பொட்டலங்கள். அஹ், நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, ஆனால் ஃப்ளட்டுன்னு தெரிஞ்ச அடுத்த நாள் நம்ம வந்து களத்தில் நின்னோம். அடுத்த நாள் நம்ம ஸ்டெர்லைட் காப்பர் களத்தில் நின்று சாப்பாடு பொட்டலங்கள் எங்கெல்லாம் மக்கள் வந்து போக முடியலையோ, வெளியில் வர முடியலையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து போட்டில் கொண்டு போய் கொடுத்து போட்டை அனுப்பிச்சு அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறது, இந்த மாதிரி வேரியஸ் நம்ம நிறைய சர்வீசஸ் வந்து அந்த இம்மீடியட்லி ஆஃப்டர் ஃப்ளட்டு ஒரு மூணு நாளைக்கு நம்ம தொடர்ந்து செய்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சாப்பாடு பொட்டலங்கள் மக்களுக்கு பல்வேறு ஏரியாவுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க எங்கள் எம்ப்ளாயீஸு, எங்களோட கூட அஹ், இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே. அஹ், அது மட்டுமின்றி நம்ம அடுத்த ஸ்டேஜாக இம்மீடியட் அந்த சாப்பாடு அஹ், தேவையை பூர்த்தி செய்ததுக்கப்புறம் பிரெட் பேக்கெட்ஸ், அதாவது ட்ரை ரிலீஃப் கிட்டுன்னு bread packet, milk powder, medicines, தண்ணி, இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டு ரெடி பண்ணி அது வந்து ஒரு பத்தாயிரம் கிட்ஸ் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அஹ், மூணாவது கட்டமாக அஹ், நம்ம வந்து பதினைந்தாயிரம் இப்போ இந்த வந்து இப்போ இன்னைக்கு நான் கொடுத்தது வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாத தேவை என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு கிட் ரெடி பண்ணி இது வந்து அஹ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருட்கள் எல்லாமே தரமான பொருட்களை போட்டு மக்களுக்கு இந்த இந்த தருணத்தில் வந்து அது பெரிய உதவியாக இருக்கும்னு நம்பி நம்ம இதை செய்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கிட்டு நம்ம இப்போது செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ய- இது நாள் வரை ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு பதின பத பதினொன்றாயிரம் கிட்ஸ் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து இந்திரா நகர், திருவிக்கா நகரில் கொடுத்துட்ருக்கோம். ப பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து எங்களை வந்து அஹ், இந்த இந்த தருணத்தில் வந்து பெரிய ஒரு அஹ், உதவியை செய்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு பெரிய மனதிருப்தி, எங்களுக்கும் ஒரு பெரிய மனதிருப்தி. அஹ், இந்த சூழ்நிலையிலேருந்து மக்கள் எல்லாம் தி- வெளியில் வந்து ஒரு ஒரு பழைய நிலைமைக்கு திரும்பணும்னு நான் கடவுளை பிரார்த்தி பிரார்த்தனை செய்- செய்- செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பேர் சுமதி. நான் இங்கே சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸராக இருக்கேன்.